அரசு இடங்கள் உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது ஏன்? அப்ப கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? சுட்டுக் கொள்வதற்கு உனக்கு ஒரு மனிதன் ஒரு மனித உயிரை எடுக்கவே முடியாது சட்டத்தை. அதற்கு பிறகு இந்த ஓட்டுநர்களாக இருந்த சரவணனும் வெள்ளத்துறை அங்கே போய் வண்டி வந்துருச்சு போகலாமான்னு சொல்லி அழைத்துக்கிட்டு வந்ததாகவும், நான் என்ன 4 பேர் என்ன முட்டாள்களா? செத்த பிணத்திற்கே மீசையை வெட்டிய மயிராண்டிகள் இவர்கள். ஏன் வெட்டினார்கள்? அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லுவார், அடிக்கடி ஜெயலலிதாவை பார்த்து விரல் நீட்டி சொல்லுவார். அவர் ஈழத்திற்கு போய் தான் கண்ணறுவை சிகிச்சை செய்துவிட்டு திருப்பி அங்கிருந்து இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் திட்டமிட்ட நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றினார்கள். 5 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த வாகனத்திற்குள் ஒரு துளி ரத்தம் கூட இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு முட்டாள்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நினைத்து திட்டமிட்டு இவர்கள் 2 நாட்களாக பட்டினி போட்டு கோழி குருமாவையும் பரோட்டாவையும் கொண்டே கொடுக்கிற போது பசியில் அள்ளி சாப்பிட்டவர்கள் தான். அதே போல் 20 ஆண்டுகள் அல்ல, 25 ஆண்டுகள் ஆனாலும் விடப்போவதில்லை. வீரப்பனாருடைய எலும்பை எடுத்தாவது ஆய்வுக்கு உட்படுத்துவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராஜகுமாரை மீட்பதிலே கர்நாடகாவிற்கு ஆதரவாக கர்நாடகாவிற்கு தூதுவராகவே செயல்பட்டார். நீ இருக்கும் பொழுதுதான் நடைபெற்றது என்று கருதி அன்றைய அதிமுக அரசு, ஜெயலலிதா தலைமையிலான அரசு நக்கீரன் கோபாலை கந்தவேலு கொலை வழக்கிலே கைது செய்தது.
ஈ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்முடன் தமிழ் தேச கருத்துக்களை ஆணித்தரமாக கூறி வரும் வீரப்பனுடைய தோழராக பல பல ஆண்டுகளாக காட்டில் இருந்தவருமான முகிலன் நம்மளோடு இருக்கிறார். வணக்கம் முகிலன் சார்.
வணக்கம்.
வீரப்பனுடைய கொலைங்கிறது கொலைன்னு சொல்றதா இல்லை அவரை துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உண்மையில் veerappan விஷயத்தில் கடைசி காலம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது?
2004 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி படுகொலை செய்ததாக புழுகுனி மூட்டை விஜயகுமார் அறிவித்தார். ஏதோ பண்ணாரியம்மங்களுக்கெல்லாம் போய் மொட்டை போட்டானாம். நானும் அதே பண்ணாரிக்கு தான் இப்போ முடி வச்சிருக்கிறேன். இறை நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தான். ஏன்னா இந்த மரணம் எப்படி நிகழ்ந்தது என்பதை நாங்கள் கிட்டத்தில் நெருங்கிட்டோம். கொஞ்சம் தொலைவு கடக்க வேண்டியது இருக்குது. செத்த பிணத்தை சுட்ட நாய்கள் 18ஆம் தேதி இறந்ததாக போலி நாடகம் ஆடியவர்கள்.
கேட்டால் அதிகாரிகள் என்ன தெரியுமா சொல்கிறானுங்க, ஒரு குற்றவாளியை கொன்னுட்டோம், முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, பேசாதீங்கிறான். எப்படி கொன்னீர்கள், எதற்காக கொன்றீர்கள், எந்த சூழலில் கொன்றீர்கள், ஏன் அதை கேள்வி கேட்குறோம்னா, 103 கோடி ரூபாய் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் உங்களுக்காக செலவழிக்கப்பட்டது மக்களின் வரிப்பணம். போலியாக ஒரு என்கவுண்டரை செய்ததற்காக எதற்காக உங்களுக்கு 103 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டது? மக்களின் வரிப்பணம் உங்களுக்கு ஏன்? அரசு இடங்கள் உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது ஏன்? அப்ப கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? உன்னுடைய கடமை. ஒரு குற்றவாளியாக நீ கருதுகிறாய் என்றால் சுட்டுக் கொள்வதற்கு உனக்கு ஒரு மனிதன் ஒரு மனித உயிரை எடுக்கவே முடியாது சட்டத்தை. ஆனால் நீங்கள் எடுத்தீர்கள், 4 உயிரை எடுத்தீர்கள். பொதுவாகவே 13ஆம் தேதியிலிருந்து பெரிய தண்டா, சின்ன தண்டா, நாயக்கன் தண்டா, நீதிபுரம், செங்கப்பாடி வர, கோபிநத்தம், செங்கப்பாடி வர, கோவிந்தப்பாடி போன்ற பகுதிகளில் புதுக்கோட்டையில் ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுத்து,
ஆம்புலன்ஸ், பழைய ஆம்புலன்ஸ்,
ஆம்புலன்ஸ், அது புதுக்கோட்டையில் எடுத்தது. இன்றைக்கும் அந்த வண்டி புதுக்கோட்டையில் தான் நிறுத்தப்பட்டிருக்கு, ஆயுதப்படை வளாகத்துக்குள்ள.
ஓ ஓ
இந்த வேலையெல்லாம் செஞ்சது வெள்ளத்துறை. அந்த வாகனத்தில் சேலம் SKS hospital அப்படின்னு எழுதணும். சேலத்துக்கு ஸ்பெல்லிங் என்ன, வார்த்தைகள் என்ன, எழுத்துக்கள் என்ன? SALEM. ஆனால் இவர்கள் SELAM என்று போட்டார்கள், சலாம் என்றே போட்டார்கள். ஆங்கிலமே தெரியாத புலமைகள் தான் அதிகாரிகளாக வேலை செய்தார்கள். அந்த வாகனம் நான் ஏற்கனவே சொன்ன கிராமப்புறங்களில் 3 நாட்களாக வலம் வந்ததை அங்கே இருக்கிற மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அது இருக்கட்டும். கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில செயல் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கோக்கா மணி அவர்களுடைய உறவினர் தேவராஜ் என்பவர். இந்த தேவராஜ் வீரப்பனாருடன் இரண்டாம் கட்ட நிலைப்படிகளில் தொடர்புடையவர். முதல் கட்ட படிநிலையார் வீரப்பனாருடைய நெருங்கிய உறவினரும் மாத்துப்புரியான்பட்டி கல்லறை என்கிற இடத்திலே இருந்த இன்றும் இருக்கிற வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயந்துரை என்பவர் தான் வீரப்பனாருக்கு ஒரு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அண்ணன் குளத்தூர்மணி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று இறுதி காலகட்டங்களில் அவர் விரும்புகிறார், வீரப்பனார் விரும்புகிறார்.
ஒரு வீரப்பனர்.
அரூர் வேடியப்பனின் மூலமாக முதல் முறை சந்திப்பை நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
என்ன காரணம் அந்த காலகட்டத்தில் எதற்காக
அதாவது இடது கண் நான் காட்டுக்குள்ளே இருக்கும்போதே குறை விழுந்தது, அது படிக்க முடியாது.
புரை புரை
அதற்கு அண்ணன் மணிகண்டன் மருத்துவ படிப்பு படித்ததால் அதற்கான சிகிச்சை முறைகளை கையாண்டு ஒரு கண்ணாடியை கிட்ட பார்வைக்காக வாங்கி கொடுத்தாங்க. அந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு படிச்சுட்டு இருப்பார். மற்றபடி கண்ணில் வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. கண்ணு வந்து கிட்டத்தில் தெரியலை, எட்டத்தில் நல்லா தெரியும் அப்படிங்கிறதான் கோளாறு. இதை யார் பயன்படுத்தி கொண்டது என்றால் ஐயந்துரையினுடைய சொல்லாடலை புழுகுனி மூட்டை விஜயகுமார் பயன்படுத்தி கொண்டார். எப்படி? ஈழத்திற்கு போய் கண் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு மீண்டும் சந்தனக்காடுக்கு வருவது. ஈழத்தில் எந்த கண் மருத்துவமனை இருந்தது? ஈழத்து போராளிகளே அடிபட்டால் தமிழ்நாட்டிற்கு யாருக்கும் தெரியாமல் வந்து சிகிச்சை பெற்று புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி, ராமநாதபுரம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி வரை மருத்துவர் குழு இருக்கிறது. அந்த மருத்துவ குழுவிடம் வந்து சிகிச்சை பெற்றுவிட்டு மீண்டும் சென்று விடுவார்கள்.
இல்லை, பிரபாகரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, மூளை செலவு செய்யப்பட்டார் அப்படின்னு
1997களில் பொது மன்னிப்பு அவருக்கு கிடைக்கவில்லை என்ற போது, சரி நாமும் போய் ஈழத் தமிழர்களோடு புலிகளாக சேர்ந்து போராட வேண்டிய சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கருதியதால் ஈழத்திற்கு பயணமாக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தமிழ் தேசிய மீட்சி படை விடுதலை புலிகள் அமைப்பிலே பயிற்சி பெற்றவர்கள், விடுதலை புலிகளாக இருந்தவர்கள் சந்தனக்காட்டிற்கே வருகிற போது அந்த திட்டத்தை அவர் கைவிட்டு விட்டார்.
மாறன் இருந்தார்ல தமிழ்
தமிழ்நாடு விடுதலை படையுடைய தலைவர் மாறன் அவர்கள் 1999ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி தான் காடுகளுக்குள்ளேயே வருகிறார்.
மாறன்.
அதற்கு முன்னால் 2007களிலேயே சத்தியமூர்த்தி போன்ற தோழர்கள் எல்லாம் தமிழ் தேசிய மீட்சி படையில் களமாடியவர்களை அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் சந்தனக்காடுகளில் கொண்டு போய் விடுவதற்கான ஏற்பாடுகளை அண்ணன் கொளத்தூர் மணி மூலமாக செய்தார்கள்.
ஓ
இந்த இறுதிக்கட்ட நடவடிக்கையில் ஐயந்துரை என்கிற ஒரு நபர், வீரப்பனாருடைய நெருங்கிய உறவினர், அவர்தான் சரஸ்வதி என்கிற ஒரு அம்மையார். அந்த அம்மையாருடைய கணவர் பாலாறு குண்டுவெடிப்பிலே இறந்து போகிறார். அதற்கு பிறகு அது விதவையாகி போகிறது.
ஓ
மாதேஷ் என்பவர் ஒருவர், முருகன் என்கிற இந்த நபர்களின் மூலமாக வீரப்பனாரை சந்திக்கிறார்கள். வீரப்பனார் கடைசியாக ஒகனேக்கலுக்கு பக்கத்திலே இருக்கிற தும்கல் வனப்பகுதியில் தான் நீண்ட காலம் தங்கியிருக்கிறார். அதிலே கோபிநத்தத்தில் பிறந்த ஒரு பெண்ணை தும்கலிலே கட்டியிருக்கிறதால் அவருடைய காடு காட்டு ஓரத்தில் இருப்பதால் அவருக்கு சற்று வசதியாகி போனது. அந்த தோட்டத்தில் இருக்கிற காடுகளுக்குள் இருக்கிற தோட்டத்தில் 10க்கு 10 கூரை வீட்டில் அவரும் போய் உணவருந்தி விட்டு காடுகளுக்குள் செல்வது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
இந்த தேவராஜ் என்பவர் 13லிருந்து 15ஆம் தேதி வரை தொடர்பில் இருக்கிறார். ஐயந்துரை தான் தேவராசை திட்டமிட்டு கலட்டிவிட்டு ஐயந்துரையின் மூலமாக வெள்ளத்துறையும் மற்றவர்களும் தொடர்புடுகிறார்கள். இதற்கு பின்னால் ராமலிங்கம் என்கிற குளத்தூர் முன்னாள் காவல் ஆய்வாளர் அவர்களும் புதிதாக சேர்ந்த ஒரு ஆய்வாளரும் இணைந்துதான் இந்த வேலை திட்டத்தை உருவாக்குகிறார்கள், தேவராஜின் மூலமாக ஐயந்துரை வழியாக.
நடந்தது உண்மை.
ஆமா, அதாவது இவர்கள் கூறியதைப் போல ஆம்புலன்ஸிலே கொண்டு வந்து பாப்பாரப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற செவன்த் டே பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே வைத்து என்கவுண்டர் செய்தோம்.
கரும்பு லாரி வந்திருப்போம். அந்த
அதெல்லாம் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், புழுகு மூட்டை விஜயகுமார்னு எதுக்கு சொன்னேன்னா இதெல்லாம் பொய் சொன்னதுக்காக. பாரதி நகர்ல இருந்து அங்கே ஒரு தண்ணி டேங்கு, அந்த தண்ணி டேங்குலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பெரிய புளிய மரம், அந்த புளிய மரத்துக்கு பக்கத்தில் தான் veerappan குழுவினர் வந்து நின்றதாகவும், அதற்கு பிறகு இந்த ஓட்டுநர்களாக இருந்த சரவணனும் வெள்ளத்துறையும் அங்கே போய் வண்டி வந்துருச்சு போகலாமான்னு சொல்லி அழைத்துக்கிட்டு வந்ததாகவும். நான் என்ன 4 பேர் என்ன முட்டாள்களா? 36 ஆண்டு காலம் 6000 சதுர கிலோமீட்டர்களை கால்நடையாகவே அளந்து திரிந்தவர். அவ்வளவு மாபெரும் ஒரு போராட்டவாதியாக இருக்கிற வீரப்பனாரை அவ்வளவு எளிதில் நீங்கள் ஆம்புலன்ஸில் ஏற்ற முடியுமா? எத்தனை கேள்விகள் அவர் கேட்டிருப்பார். அந்த வண்டியிலே ஏறுகிற போது எவ்வளவு பரிசோதனைகள் நடந்திருக்கும். பொதுவாக வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆய்வு செய்வார்கள். எல்லாம் தெரியாமலா வீரப்பனார் வந்து அந்த வாகனத்தில் ஏறுவார்? சரி, அப்படியே
கோவை, ஒரு நிமிஷம், அந்த கோவை மத்திய சிறையில் இருந்த வீரப்பனுடைய அண்ணன் மூலியமாக சில தகவல்கள் வந்து உறுதி செய்யப்பட்டு அந்த அடிப்படையில தான் வெள்ளத்துறை எல்லாம் சரவணன்லாம் போய் பார்த்தாங்கிறதெல்லாம் அதெல்லாம் உண்மையா இல்லையா? அப்போ
இல்லை, அது எல்லாமே பொய். நான் என்ன கேட்குறேன்னா, சிறையில் 30 ஆண்டு காலம் சிறை இருந்த அண்ணன் மாதையனுக்கு எப்படி வெளி உலகம் தெரியும்? காடுகளுக்குள் எங்கே இருக்கிறார் என்று எப்படி மாதையனுக்கு தெரியும்? சிறைக்குள் இருக்கிற ஒரு மனிதருக்கு இவ்வளவு விஷயம் தெரிந்திருக்கிறது என்றால் சிறைக்குள் இருக்கிற மாதையன் தப்பித்திருக்கலாமே. எல்லாம் போலி நாடகங்களை உருவாக்கி வீரப்பனார் அவர்களை திட்டமிட்டு கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக செத்த பிணத்திற்கே மீசையை வெட்டிய மயிராண்டிகள் இவர்கள். ஏன் வெட்டினார்கள்? அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லுவார் அடிக்கடி, ஜெயலலிதாவை பார்த்து விரல் நீட்டி சொல்லுவார், இந்த இவனை எவனும் இந்த மசரை கூட புடுங்க முடியாதுன்னு சொல்லுவார். நீங்கள் அன்றைய காலகட்டங்களில் 96களில் அவர் நக்கீரனின் பேட்டியிலே அதை கவனித்திருப்பீர். ஆகையால் உன் மசரை கூட பிடுங்க முடியாதா? அந்த பிடுங்கணும்.
இலங்கை போறதுக்காக மாறு வேடத்துல போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கான
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதைப் போல அவருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ டாக்டர்கள் முன் வந்தார்களே.
ஏன் அந்த தகுதி இல்லையா? அண்ணன் மணிகண்டனோ முத்துக்குமாரோ நினைத்திருந்தால் எத்தனை மருத்துவர்களை வேண்டுமானாலும் காட்டுக்குள் கொண்டு போய் நிறுத்தி இருக்க முடியும். அவர் ஈழத்திற்கு போய் தான் கண் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திருப்பி அங்கிருந்து இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
கண் அறுவை சிகிச்சை செய்கிற அளவிற்கு மருத்துவமனைகள் புலிகளிடம் இல்லை. எல்லாம் திட்டமிட்ட நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றினார்கள். 2004ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 17ஆம் நாள் அதிகாலையிலேயே கைது செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எலும்புகளை நொறுக்கி பாலக்கோடு என்கிற இடத்தில் அங்கே ஒரு பெரிய சர்க்கரை ஆலை இருக்கிறது. அந்த சர்க்கரை ஆலையில் இருக்கிற சொகுசு பங்களாவில் கொண்டு போய் வைத்து தான் இந்த நால்வரையும் கொலை செய்தார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறேன்.
3 நாட்கள் கஸ்டடியில் இருந்திருக்கிறார்.
ஒரு நாள் முழுக்க கஸ்டடி.
14 நடந்துருச்சு.
14 விட்டுருங்க, 15ஆம் தேதி காலையிலேயே இவர்கள் வந்து தன் வளையத்துக்குள்ள கொண்டு வராங்க. 15ஆம் தேதி இரவுலேருந்து 16 பகல் 17 காலை வரை இவர்கள் துவம்சம் செய்துதான் 17ஆம் தேதி காலையில் திட்டமிட்டு கொலை செய்தார்கள். நான் ஒன்னே ஒன்று உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். ஒரு கோழி குஞ்சு அறுத்தா கூட ஒரு 10 சொட்டு ரத்தம் வரும்ல.
வேலை இல்லைன்னு ஏற்கனவே நீங்கள் அதை ஒரு குற்றம் சாட்டு.
ஆனால் ஒரு வாகனத்தில் 4 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை என்றால் எவ்வளவு முட்டாள்களாக இந்த அதிகாரிகள் வேலை செய்திருக்கிறார்கள். நான் எனக்கிட்ட ஐடியா கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பேன், சரி அங்கேயே நீங்கள் கொன்னுட்டீங்க, இங்கே கொன்ன இடத்துல ஒரு ஆட்டு ரத்தம் ஒரு 5 லிட்டரை கொண்டாந்து ஊற்றி விட்டுருந்தா அது ஐடியா கொடுக்கும். ஆட்டு ரத்தமே கொடுக்கலைனாலும் இந்த சினிமாவுக்கு பயன்படுத்துகிற ரத்தங்கள் இருக்கே அதையாவது கொண்டாந்து ஊற்றி விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆக 5 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த வாகனத்திற்கு ஒரு துளி ரத்தம் கூட இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு முட்டாள்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நினைத்துக் கொண்டார்.
அப்ப இந்த மோரில் வந்து மயக்க மருந்து கொடுத்து அதெல்லாம் உண்மையா? அதாவது
அதுதான் மோர்ல விஷம் கொடுக்கல. காடுகளுக்குள் வாழ்ந்த வீரப்பனார் புரோட்டாவிற்கு ஆசைப்படுகிறார்.
ஓ
அப்பொழுது சரஸ்வதி என்கிற அம்மையாரிடம்தான் நாட்டுக்கோழியை சமைச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா 14ஆம் தேதி 13, 14, 13ஆம் தேதி இரவு தேவராசு சந்தித்து வந்ததற்கு பிறகு 14ஆம் தேதி காலையிலிருந்து 15ஆம் தேதி சாயங்காலம் வரை அவர்களை பட்னியாக
ஓ
எப்படி போடுகிறார்கள்? சரஸ்வதி புரோட்டா கொண்டு போகல, சரஸ்வதி வந்து கோழி குருமா கொண்டு போகல. மாதேசுன்னு ஒருத்தரும் முருகனும் ஒருத்தரும் போய் என்ன தகவல் சொல்கிறாங்க ஐயந்துரையின் மூலமாக, போலீஸ் எல்லா பக்கமும் நிற்கிறதுனால காட்டுக்குள்ளே எங்களால் எந்த பொருளையும் கொண்டு வர முடியலை, போலீஸ் கொஞ்சம் அலாட் இல்லாமல் இருக்கும்போது நாங்கள் கொண்டு வந்துடுறோம், கொஞ்சம் 2 நாளாக பட்னி போட்ட பிறகும் வீரப்பனார் என்ன செய்கிறாருன்னா, சரி இன்றைக்கி இரவு நம்ம இங்கேருந்து இடம் பெயர்ந்துடலாம், எங்கேயாவது போய் நம்ம ராகி களி கிடச்சா கூட சாப்பிட்டு அப்படியே கடந்து போயிடலாம்னு முடிவெடுக்கிற அந்த நேரத்தில் தான் இவர்கள் திட்டமிட்டு என்ன செய்கிறாங்கன்னா வீரப்பனை சந்திக்க வைக்கிறாங்க.
ஓ
அப்போ கோழி குருமாவும் புரோட்டாவும் உள்ளே போகிறது. அந்த புரோட்டா வாங்கிய இடம் கோபிநத்தத்திலே வாங்குறாங்க.
கோபிநத்தத்திலிருந்து தும்கல் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வரும். இருசக்கர வாகனத்தில் பயணிக்க வேண்டும். ஆற்றை கடந்து போக முடியாது. காவிரி ஆறு குறுக்கே இருக்கு. திட்டமிட்டு இவர்கள் 2 நாட்களாக பட்னி போட்டு கோழி குருமாவையும் பரோட்டாவையும் கொண்டே கொடுக்கிற போது பசியில் அள்ளி சாப்பிட்டவர்கள் தான் ஸ்லோ பாய்சன் என்கிற முறையிலே அவர்கள் அதை சாப்பிட்டு மயக்கமாகிறார்.
மயக்கமாயிடுறாங்க. நடந்த இடம் கரெக்டா அந்த இடம்
தும்கல் பெண்ணாகரத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தும்கல் வனப்பகுதியில் தான் இந்த சம்பவம் நடக்கிறது. ஆனால் இவர்கள் பெண்ணாகரத்திற்கும் பக்கத்திலே இருக்கிற பாப்பாரப்பட்டிக்கு கொண்டு வருகிறார்கள்.
பாப்பாரப்பட்டிக்கு.
ஏன் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை உருவாக்க வேண்டும்? எப்படி உருவாக்கினால் மக்கள் நம்புவார்கள்? நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் தானாக முன் வந்து நீதி அரசர்கள் விசாரித்திருக்கணும். எப்படி நடந்தது, எவ்வாறான சூழலில் நடந்தது, இத்தனை கொலைகளை அவர் மீது பதிவு செய்திருக்கிறீர்கள், இத்தனை குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, இத்தனை கொலைகளுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நீதிமன்றம் இருக்கிறது. ஆகையால் இந்த வழக்கை நீதிமன்றமே தானாக முன்வந்து எடுத்து இந்த வழக்கை விசாரித்திருக்கணும். ஆனால் விசாரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சிசிலியில் பிறந்து அர்ஜென்டினாவில் வாழ்ந்து கியூபாவிற்காக போராடி பொலிவியாவில் மாண்டு போன ஜே அவருடைய உடல் பொலிவிய காடுகளில் 36 ஆண்டுகளுக்கு பிறகு எலும்புகளாக கண்டெடுக்கப்பட்டது. உலகத்தில் இரண்டாம் இயேசுநாதர் உயிரிழந்தார் என்று உலகத்திற்கு பறைசாற்றியது கியூபா. அதே போல் 20 ஆண்டுகள் அல்ல, 25 ஆண்டுகள் ஆனாலும் விடப்போவதில்லை. வீரப்பனாருடைய எலும்பை எடுத்தாவது ஆய்வுக்கு உட்படுத்துவோம்.
சரி, அவரோட ரொம்ப நெருக்கமா இருந்த குளத்தூர் மணி, அவங்க குடும்பத்தார் யாருமே இந்த இந்த விஷயத்துல யாருமே அதை பெரிய குற்றச்சாட்டா இது வரைக்கும் வைக்கலையே.
அதற்கு காரணம் அண்ணன் குளத்தூர் மணிக்கு காவல்துறையினுடைய அதிகமான நெருக்கடிகள், அரசு தரப்பிலிருந்து நெருக்கடிகள். அவருக்கே நெருக்கடி கொடுக்கிற போது அந்நியார் முத்துலட்சுமிக்கு நெருக்கடி கொடுக்க இந்த அரசுகள் இயலாதா என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, சரி, காவல்துறை இவர்கள் கூற்றின் பிரகாரமே நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம், 4 வரை கொன்று விட்டோம் என்று அறிவித்தார்கள். முடிஞ்சு போச்சுல்ல உங்கள் வேலை. அப்புறம் எதுக்கு போய் கங்காணி வேலை பார்த்தீங்க? லாரி டயர்களை வாங்கி கொண்டுக்கிட்டு வந்து எரிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யாரை எரித்தீர்கள்? சேதுமணியை கொண்டே அரியலூர் மாவட்டத்தில் கொண்டே வச்சு ஊரில் வச்சு எரிச்சிங்க. சந்திரவண்ணனை தூக்கி கொண்டே சிக்கரசம்பாளையம் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சு எரிச்சிங்க. அண்ணன் சேத்துக்குடியாரை கொண்டு போய் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குளத்தூர் தாலுகா செட்டிப்பட்டியில் இருக்கிற சுடுகாட்டில் கொண்டு போய் டயரை போட்டு எரித்து துப்புல்லாமாக்குனீங்க. வீரப்பனாரையும் டயர் போட்டு எரிப்பதற்கு எல்லா வேலையும் செய்கிற போது தான் அண்ணன் குளத்தூர் மணி மற்றும் வீரப்பனார் குடும்பத்தார்கள் எங்கள் குல வழக்கப்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்கிறோம், உங்கள் வேலை முடிந்து விட்டது என்றால் நீங்கள் கிளம்புங்கள் என்று சொன்னார்கள்.
புதைக்கப்பட்டது.
எரிக்க வேண்டிய அவசியம் ஏன் காவல்துறைக்கு வந்தது?
இங்கெல்லாம் சந்தேகம் இருக்கு. நான் சவால் விடுகிறேன் நமது வலையொலித்தளத்தின் மூலமாக. புழுகுனி மூட்டை விஜயகுமாரை கூப்பிடுங்கள். அவர் என்னிடம் கேள்வி கேட்கட்டும், நான் கேள்வி கேட்கிறேன். பதில் சொல்ல தயாரா? மக்கள் மன்றத்தில் உங்கள் உண்மைத்தன்மைகளை சொல்லுவதற்கு நீங்கள் தயார் என்றால் உங்களுடைய போலி முகங்களை கிழிப்பதற்கும் நான் தயார். வருவாரா?
அவசியம்
ஆக வீரப்பனாரை படுகொலை செய்த நாள் 17 முடிஞ்சிருச்சு. காவல்துறை அறிவித்த 18ஆம் தேதியை முத்துலட்சுமியும் கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்பதுதான் அபத்திலும் அபத்தம். மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் அவர்கள் 17/10/2004 எம்மை விட்டு இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட அவர் உயிர் விட்ட நாள்.
இல்லை, அவங்க புதைக்கப்பட்டனால கணக்கை வச்சு நடந்த சம்பவம்.
அது எப்படி கொண்டாட முடியும்?
கரெக்ட்,
உலகத்தில் எவனுமே அப்படி கொண்டாடினது இல்லையே, சத்த நாளை தானே கொண்டாடுவோம்.
கண்டிப்பா.
ஆகையால் இந்த 18ஐ கொண்டாடுகிறவர்கள் தயவு செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் 18ஐ கொண்டாடினால் காவல்துறை சொன்னது சரிதான் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்றார்.
சரி, இதை பற்றி பேசுவோம். இப்போ நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் கடத்தல்ங்கிறது கிட்டத்தட்ட பணத்துக்காக அப்படிங்கிறதான ஒரு உண்மை.
ஆமாம், பணத்துக்காகத்தான். 1991ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் கலவரத்தில் தமிழர்களுடைய 800 கோடி ரூபாய் சொத்துக்கள் சூறையாடப்பட்டதே, ஏன் பேசவில்லை? யார் நடத்தியது? ராஜகுமாரனுடைய ரசிகர்கள் தானே நடத்தினார்கள். அப்ப அந்த சொத்துக்களை எப்படி பறிமுதல் செய்ய முடியும்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணம் கொடுத்தது கர்நாடக அரசு? ஆகையால் தான் ராஜகுமாரை அழைத்து சென்றோம் காடுகளுக்குள். அவரிடமே பணம் வாங்கிய பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் வீரப்பனாருடைய திட்டம்.
மொத்தம் 14 கோடி வந்தது, ஒரு 4 கோடி திடீர்னு காணா போயிடுச்சு. அப்புறம் வந்து veerappan ரொம்ப கோவப்பட்டு எங்க 4 கோடின்னு கேட்டது, அதெல்லாம் உண்மைதானா? நடந்த சம்பவம்?
இல்லை, நடந்துச்சு. நிறைய கோடிகள் வந்தது. அதில் 6 கோடிகள் திருடப்பட்டதாக சொல்லப்பட்டது.
திருடு.
குறிப்பாக கர்நாடகத்தினுடைய சிறந்த நடிகர், கர்நாடகத்தினுடைய செல்லப்பிள்ளை, தமிழ்நாட்டின் சிறந்த நடிகர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராஜகுமாரை மீட்பதிலே கர்நாடகாவிற்கு ஆதரவாக, கர்நாடகாவிற்கு தூதுவராகவே செயல்பட்டார். அவர் கொடுத்த 10 கோடியில் 4 கோடி தான் வீரப்பனாரிடத்தில் வந்தது. மீதம் 6 கோடியை யார் சுருட்டியது என்று இன்று வரை வெளியிடப்படவில்லை.
நக்கீரன் கோபால் மேல இந்த ஒரு ரொம்ப கோவப்பட்டாரு, இல்ல இல்ல கோவப்பட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்களே,
இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அது அண்ணன் நக்கீரன் தான் அதற்கு பதில் சொல்லணும். இல்லை, அண்ணன் நக்கீரன் கோபால் மீது வீரப்பனாருக்கு அளவு கடந்த கோபம் வந்ததற்கு காரணம், காடுகளுக்குள் ராஜகுமாரை அழைத்து வைத்திருந்த காலகட்டத்தில் ராஜகுமாருக்கு உதவி இயக்குநராக இருந்த நாகப்பா மாரடைக்கு என்கிற ஒரு நபர்
ஓடிட்டாரு.
இரவு தூங்குகிற போது வீரப்பனார் அடிக்கடி பேசுவார், நாங்களும் பேசுவோம். அரசுகள் செவிசாய்க்கவில்லை என்றால் எவனாவது ஒருத்தன் தலையை வெட்டியை கொண்டு ரோட்டில் வச்சா தான் இந்த அரசுகள் நம்மளுடைய கோரிக்கைகளை செவி எடுக்கும் என்று அடிக்கடி சொல்வதை வழக்கமாக வைத்திருப்போம், மிரட்டுவதை வழக்கமாக வைத்திருப்போம். அப்பொழுது நாகப்பா மாரடைக்கு மற்ற மூவர், ராஜகுமார், ராஜகுமாருடைய மருமகன், ராஜகுமாருடைய உறவினர், மொத்தம் 3 பேர். அவர்கள் 3 பேரும் ஹைடெக்கில் இருப்பவர்கள். நம்ம தான் ஏமாளி, இவர்கள் நம்ம தலையைத்தான் வெட்டி விடுவார்கள் என்று இவருக்குள்ளாகவே ஒரு பயம் வந்துதான்
பயம் வந்து தப்பிச்சிட்டார்.
வீரப்பனாரை அருவாள் கொண்டு வெட்டினார். அதில் தலையில் வந்து பலத்த காயம் ஏற்பட்டது.
காயம்லாம் சொல்லுவாங்க.
இருவருக்கும் தள்ளுமுள்ளு நடந்திருக்கிறது. விரலை கூட, நாகப்பா மாரடைக்கினுடைய விரலை கூட வீரப்பனார் இறுக கடித்ததாகவும் செய்தி. ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், மறுநாள் அந்த நாகப்பா மாரடைக்கு மரத்திலே கட்டி வைத்து விட்டார்கள்.
ஓ,
ராஜகுமார் அவர்கள் கெஞ்சுகிறார் வீரப்பனார் இடத்துல, எந்த பாவமும் செய்ய வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கட்டி வைத்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். நிச்சயமாக இன்றைக்கு இரவே நம்மளை சுட்டு விடுவார்கள் என்று பயந்து கொண்டிருந்த நாகப்பா மாரடைக்கியை இரவு நக்கீரன் கோபால் அவர்கள் அவுத்து ஓடிப்போ என்று சொல்லிவிடுகிறார். ஏன் அதை செய்தார் என்றால், அவர் செய்ததிலே சரியானது. ஏற்கனவே 1998களில் கந்தவேலு என்கிற ஒரு நபர் காவல்துறையின் மூலமாக காடுகளுக்கு அனுப்பப்பட்ட போது அங்கிருந்த என் போன்ற போராளிகளுக்கெல்லாம் சேர்த்து சயனடை கொண்டு வந்தார்.
அவரை வந்து
சாப்பாட்டிலே கலந்தார். அதை கண்டுபிடித்த வீரப்பனார் இறுதியில் அவருக்கு மரண தண்டனையை கொடுத்தார்கள். அவர்களை அடித்தே கொன்றார்கள்.
ஸோ இவரையும்
அது வீடியோவாக எடுக்கப்பட்டது. அந்த வீடியோ எடுக்கப்பட்டது நக்கீரன் இதழிலே பிரசுரமானது. ஆகையால் இந்த கொலையை நீ இருக்கும் பொழுதுதான் நடைபெற்றது என்று கருதி அன்றைய அதிமுக அரசு, ஜெயலலிதா தலைமையிலான அரசு நக்கீரன் கோபாலை கந்தவேலு கொலை வழக்கிலே கைது செய்தது. நாம் இல்லாத போதே ஒரு வழக்கு நம் மீது பாய்ந்தது என்றால், நாம் இருக்கிற போதே நாகப்பா மாரடைக்கு கொலை செய்யப்பட்டால் அந்த வழக்கிலும் நம்மளை சேர்ப்பார்கள் என்று கருதிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் இரவோடு இரவாக நாகப்பா மாரடைக்கு அவிழ்த்து விட்டு கிட்டத்தட்ட 6 காடுகள் 3 மலைகள் தாண்டி தப்பித்து ஓடி வந்து பண்ணாரியிலே இருந்து அவர் பெங்களூருக்கு அனுப்பப்பட்டார். இந்த சம்பவம் என்பது வீரப்பனாருக்கு மிகுந்த ஆத்திரத்தை கொடுத்தது.
அந்த அந்த கோவத்தினால தான் அந்த கடைசி கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் கோபாலை கூப்பிடல அவர்.
ஆமாம் ஆமாம், 2-3 காரணங்கள் இருக்கா, அதில் இதுவும் ஒரு காரணமாக அன்றைய தினம் பேசப்பட்டது.
நக்கீரன் கோபால. ஓ,
இப்படித்தான் நக்கீரன் கோபாலுக்கும் வீரப்பனார் இடையே மிகுந்த அந்த உறவு விரிசல் தொடங்கியது என்றே சொல்லலாம். ஆனால் நக்கீரன் இதழிலே பணி செய்யக்கூடிய ஒரு பத்திரிகையாளன் என்கிற ஒரு போட்டோகிராஃபர் தொடர்ச்சியாக வீரப்பனார் இடத்துல தொடர்பிலே இருந்தவர்.
சிவசுப்பிரமணியம்.
அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாயை வீரப்பனார் இடத்துல ஸ்டுடியோ வைக்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றி வாங்கி வந்து விட்டார். அதுவும் ஒரு காரணம். திருப்பி அந்த பணத்தை கொடுக்கவே இல்லை.
ஆக பல காரணங்களின் அடிப்படையில் தான் நக்கீரனை இனிமேல் காடுகளுக்குள் கூப்பிடக்கூடாது என்று வீரப்பனார் அவர்களும் தமிழ்நாடு விடுதலைப்படை மீட்சி படை முடிவெடுத்தது. இப்படித்தான் அந்த சம்பவங்கள் நடந்தது. அதற்காகத்தான் நாகப்பா என்கிற முன்னாள் விவசாயத்துறை அமைச்சரை வீரப்பனார் அவர்கள் காடுகளுக்குள் அழைத்து சென்று பிணைய கைதியாக வைத்திருந்த போது கூட, ஆமாம், அது தமிழ்நாடு அதிரடிப்படை சுட்டுக் கொண்டது.
சுட்டுக் கொல்லப்பட்ட நாகப்பா.
ஆனால் பழியை வீரப்பனார் மீது போட்டது.
துப்பாக்கி சண்டை நடந்தது. அதுல வந்து
இல்லை, அதாவது அந்த அந்த இடம் வந்து கொள்ளைகால் பக்கம்.
கொள்ளைகால் பக்கம் ஏதோ.
அது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், மாதேஸ்வரன் மலைக்கு மேற்கு புறமாக நடந்த சம்பவங்கள் அதெல்லாம். தமிழ்நாடு அதிரடிப்படை உள்ளே இறங்கிருச்சு. அதிகாலை பொழுது குளிர்காய்வதற்காக ஒரு பாறையின் மீது உட்கார்ந்து கொண்டு இருந்த நாகப்பா எக்ஸ் மினிஸ்டர் மேற்கு நோக்கி உட்கார்ந்திருக்கிறார். கிழக்கு புறமாக பள்ளத்திலே ஏறி வந்த அதிரடிப்படையை கவனிக்கவில்லை. பச்சை சட்டை உடுத்தியிருந்த நாகப்பாவை veerappan கூட்டாளி தான் உட்கார்ந்திருக்கிறான் என்று புறமுதுகிலே சுட்டார்கள் தமிழ்நாடு அதிரடிப்படை. துப்பாக்கி சத்தம் கேட்டதும்
ஓ.
மற்றவர்கள் அங்கிருந்து வீரப்பனார் படை தப்பித்து வேறொரு பகுதிக்கு சென்றார்கள். ஆனால் பழியை வீரப்பனார் மீது போட்டார்கள். ஆனால் நாகப்பா என்கிற எக்ஸ்மினிஸ்டரை கொன்றதே தமிழ்நாடு அதிரடிப்படை தான் என்பதை 100% எங்களால் சொல்ல முடியும். அதற்கு பிறகு ஏன் அந்த சம்பவத்தின் கூட நாகப்பாவை அழைத்து காடுகளுக்குள் வைத்திருந்த போது கூட ஏன் நக்கீரன் கோபால் போக முடியவில்லை என்றால், கடந்த காலங்களில் ராஜகுமார் காடுகளுக்குள் இருக்கிற போது நடந்த சில அசம்பாவித சம்பவங்களின் அடிப்படையில் தான் நக்கீரன் கோபால் காடுகளுக்குள் செல்லவில்லை என்பது உண்மையிலும் உண்மை.
கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.